Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
கேட்டீங்கல்ல, இது போதாதானா? இன்னும் அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ சேர்த்து தரேன்.
அதே தான் நானும் உங்ககிட்ட சொல்றேன். உங்க வீட்டு விலைய சொல்லுங்க, அதுக்கு மேல ஏழு லட்சமோ எட்டு லட்சமோ போட்டு நான் உங்களுக்கு தரேன். வித்துறீங்களா? செக்கரா?
அவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்கா?
செக்க பேங்க்ல போட்டு பாருங்க, இருக்கா இல்லையான்னு தெரியும். மிஸ்டர் ஜி கே, உங்க வீட்டுக்கு நான் வந்து உங்க வீட்டை விலை பேசுனது தப்புன்னா உங்க ஆட்கள் எங்க வீட்டுக்கு வந்ததும் மகா தப்பு. இத பாருங்க, நீங்க பிசினஸ் பண்றதுக்கு எவ்வளவோ இடம் இருக்கு, அங்க பண்ணுங்க. ஆனா அந்த பிசினஸ எங்க வீட்டுல வந்து பண்ணிடாதீங்க சார். நானும் என் மனைவியும் சேர்ந்து கட்டின வீடு சார் அது. வெறும் செங்கல், மணல், சிமெண்ட் அது மட்டும் கலக்கல. அதுல என் மனைவியோடைய லட்சியம், ஆசை, கனவு எல்லாமே கலந்துருக்கு சார் அதுல. அந்த வீட்டை கட்டும்போது என் மனைவி கிட்ட கேட்டேன், எதுக்கு நமக்கு இவ்வளோ பெரிய வீடுன்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, நாம ரெண்டு பேரு, நமக்கு மூணு பசங்க, அஞ்சு பேருக்கு இது பெரிய வீடு தான். ஆனா நாளைக்கு பசங்க பெரியவங்களாகி அவங்களுக்கு கல்யாணமாகி பேரம்பேத்திங்க வருவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கும் வாரிசுங்க வருவாங்க. அப்போ அந்த வீட்டுல எல்லாரும் கூடும்போது வீடே பெரிய திருவிழா மாதிரி இருக்கும். அதை பார்க்க நாம இருக்க மாட்டோம், ஆனா நம்ம ஞாபகமா இந்த வீடு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எங்க வீட்டை வெறும் கட்டிடமா பார்க்காதீங்க, எமோஷனல் பாண்டிங்கா பாருங்க. அப்பதான் என்னோட வலி உங்களுக்கு புரியும்.
சாரி சார், எல்லா பில்டிங்கையும் நான் கல்லு மண்ணாக தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ தான் தெரியுது உங்கள் வீட்டில் இப்படி ஒரு எமோஷனல் பாண்டிங் இருக்குன்னு. Extremely sorry.
பரவாயில்ல சார், ரொம்ப thanks.
இனிமே நான் எந்த ஒரு பில்டிங்கையும் கல்லு மண்ணா பார்க்க மாட்டேன். டேய் சார் கிட்ட சாரி கேளு.
Sorry sir.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப thanks.
Okay sir,
நான் வரேன். என்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்க அளவுக்கு நான் பெரிய பணக்காரன் இல்லை. என்கிட்ட இருக்கிற ஒரே சொத்து அந்த வீடு மட்டும்தான். நான் வந்த கார், போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு எல்லாமே என் ஃப்ரெண்டு இரவலா கொடுத்தது ரெண்டு மணி நேரத்துக்கு. நான் வரேன்.
வாங்க. ஒரு நிமிஷம்.
ஆ,
இனிமே இந்த வீடு விஷயத்துல வேற யாராவது உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
ம்.